காந்தி கிணறுகள் ஜாதியை ஒழித்து விடாது. சாதியை ஒழிக்க வேண்டும் என்றால் பொது கிணறுகள் வேண்டும். பொது கிணறு அனைத்து ஜாதியினரும் தண்ணீர் எடுக்க எடுக்கக்கூடிய பொது கிணறுகள் தான் தேவை. இந்த புண்படுதல் அப்படிங்கிறது இருக்குது பாருங்க, அது என்ன என்ற கேள்வியே நமக்கு வருது. யார் வேணாலும் தங்களுக்கு பிடிக்காததுக்கு இது என்னை புண்படுத்துதுன்னு சொல்லிடலாம், அதுக்கு என்ன அளவுகோலை வைக்க முடியும்? அதனால பெரியார் அந்த அதிலிருந்து தான் அவருடைய பேச்சிலிருந்து தான் நான் அந்த தலைப்பை எடுத்து அந்த நூலுக்கு தலைப்பாக நான் வந்து வைத்தேன். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதுதான் நம்முடைய கோட்பாடு அப்படின்னு மலேசியாவில் பல இடங்கள்ல அவர் பேசியிருக்கிறார். அதை அந்த அளவு கூட விட்டுட்டார். ஒன்றே குலம் ஒருவனே தேவன். நீ எந்த கடவுளை, இஸ்லாமியர்கள் அல்லாவை வழிபடுகிறார்கள், கிறிஸ்தவர்கள் இயேசுவை வழிபடுகிறார்கள், நாம நமக்கான கடவுளை வழிபடுறோம், ஆக ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று அந்த அதை சொல்லி அதோடு அதை கடந்து விட்டு மலேசிய தமிழர்களுடைய பிரச்சனையில அவர் கவனம் செலுத்தினார். நீ இப்ப தோட்ட தொழிலாளியா இருக்கிறையா, உன்னுடைய பையனும் பொண்ணும் அதே மாதிரி தோட்ட தொழிலாளியாக இருக்கக்கூடாது, அவர்களுக்கு கல்வி கொடு, அவர்கள் அடுத்த நிலைக்கு போயிடணும், சீனர்களை போல முன்னேறணும் என்று சொல்கிறார். இப்ப அவருடைய கருத்து கடவுள் இல்லைன்னு இருந்தாலும் கூட அந்த சூழல்ல எது தேவையோ அந்த அதுக்கு ஏற்ற வகையிலான ஒரு கருத்தை அங்கே முன்னிறுத்தி பேசியிருக்கிறார். நாங்க ஒரு தயக்கத்தோடு தான் டி எம் கிருஷ்ணா கிட்ட கேட்டோம், கிருஷ்ணா நீங்க அம்பேத்கர் பத்தி பாடிட்டீங்க, பெரியார் பத்தி பாடுவீங்களா எழுதி கொடுத்தா அப்படின்ட்டு. அவர் கிருஷ்ணா உடனே சொன்னார், ஏன் பாட மாட்டேன், நீங்க எழுதி கொடுங்க பாடுறேன் அப்படின்னு சொன்னார். ஒவ்வொரு மனிதனுமே தன்னுடைய சொந்த புத்தியை கொண்டு யோசித்து நீ முடிவெடுன்னு ஒவ்வொருத்தர்கிட்டையும் முடிவை விடுறாரு பாருங்க, அதுதான் பெரியார். வாழ்க்கை முழுவதுமே அவர் பொதுவா பொது சமூகத்திற்காக வாழ்ந்தவர். ஆக அந்த வாழ்க்கையை நாம் ஏதாவது ஒரு ஒரு பகுதி ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் பேசியது அதை மட்டும் எடுத்துக்கொண்டு இதுதான் பெரியார் என்று நாம் காட்டிவிட முடியாது. ஆசிரியர் ஐயா அவர்களே, திராவிடர் கழக தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். திராவிடர் கழகம் வழங்கியுள்ள தந்தை பெரியார் விருதை பெறுவதில் உண்மையில் மிக பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அருள்மொழி அவர்கள் என்னை பற்றி அறிமுகப்படுத்தும் போது பல விஷயங்களையும் சொன்னார். உண்மையில் தந்தை பெரியார் பெயரிலான விருதை பெறுவதற்கு எந்த அளவுக்கு நான் தகுதியானவன் என்ற கேள்வி எனக்குள் இருந்து கொண்டே இருக்கிறது. ஒரு வகையில் நானே என் செயல்பாடுகளை கொஞ்சம் மறுபார்வை பார்த்து ஓரளவுக்கு தகுதி இருக்கு நமக்கு என்று என்னை தேற்றிக்கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கிறேன். நான் மாணவ பருவத்தில் இருந்தபோது மார்க்சிய ஈடுபாடு கொண்டு மார்க்சிய இயக்கத்தில் கிட்டத்தட்ட ஏழு எட்டு ஆண்டுகள் தொடர்ந்து தீவிரமாக செயல்பட்டவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் பெரியாரை மறுவாசிப்பு செய்யக்கூடிய ஒரு இயக்கம் போல நவீன இலக்கியவாதிகளிடம் ஒரு கருத்து பரவியது. அந்த சந்தர்ப்பத்தில் நானும் பெரியாருடைய எழுத்துக்களை வாசிக்க வேண்டும் என்று ஆர்வமுற்று அவற்றை வாசிக்க தொடங்கினேன். ஏனென்றால் நான் செயல்பட்ட அந்த மார்க்சிய இயக்கம் மார்க்சியமா பெரியாரியமா என்ற தலைப்பிலேயே ஒரு புத்தகம் வெளியிட்ட இயக்கம். அதில் காரல் மார்க்ஸ் உடைய படத்தை கம்பீரமாகவும் பெரியாருடைய படத்தை தலை அப்படி லேசா தொய்வானது போலவும் அட்டைப்படம் போட்டு வெளியிட்ட ஒரு இயக்கம். திராவிட இயக்க கலாச்சாரம் என்றே ஒரு தொடரையும் அந்த இயக்க பத்திரிகை வெளியிட்டது. ஆக அந்த பின்னணியில் வந்தவன் நான். ஆனால் தொண்ணூறுகளில் பெரியாரை வாசிக்க ஆரம்பித்த பின்னால் என்னுடைய மனோபாவம், என்னுடைய கருத்தோட்டம் முழுவதுமாக மாறியது. நாம் பெரியாரை வாசித்து அவர் சொல்வதிலிருந்து முடிவு செய்ய வேண்டும், பெரியாரை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற உணர்வு எனக்கு அப்போது தோன்றியது. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக நான் பெரியாரை தொடர்ந்து வாசித்துக் கொண்டு வருகிறேன். அப்படி வாசித்து வரும்போது பெரியாருடைய பல பரிமாணங்கள் எனக்கு புரிய வருகின்றன. உண்மையில் நான் பெரியாரை விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு அல்லது periyar மீது என்னுடைய பார்வையை வைக்கக்கூடிய அளவுக்கு, என்னுடைய கருத்துக்களை வைத்து பேசக்கூடிய அளவுக்கு நான் இன்னும் தயாராகவில்லை என்றுதான் நான் என்னை நினைத்துக் கொள்கிறேன். பெரியாரை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். அதுதான் நாம் முதலில் செய்ய வேண்டியது என்று நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட அவருடைய வாழ்க்கை முழுவதுமே பொது வாழ்க்கை. அவருடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இப்போ நாம வஉசிக்கு வந்து அவர் கப்பல் வாங்குவதற்கு பணம் திரட்டி கொடுத்த தகவல் பற்றியெல்லாம் இப்போது செய்தி நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. அவற்றை பற்றி சில பேர் சர்ச்சையெல்லாம் கிளப்பி கொண்டிருக்கிறார்கள். சுதேசி ஸ்டீம் என்ற அந்த புத்தகத்தை ஆயிரா வெங்கடாசலபதி எழுதி கொண்டிருந்த போது நான் தான் இந்த தகவலை அவருக்கு சொன்னேன். அப்படியா, இப்படி ஒரு தகவல் இருக்கிறதா என்று அவர் கேட்டார். நான் அப்புறம் நான் படித்த நூலிலிருந்து இதற்கு ஆதாரம் இருக்கிறது என்று எடுத்து காட்டினேன். அப்புறம் தன்னுடைய நூலில் அதை அவர் சேர்த்து கொண்டார்.
அப்ப அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ஆறிலிருந்து நீங்க பெரியாருடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட வாழ்க்கை முழுவதுமே அவர் பொதுவா பொது சமூகத்திற்காக வாழ்ந்தவர். ஆக அந்த வாழ்க்கையை நாம் ஏதாவது ஒரு ஒரு பகுதி, ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் பேசியது அதை மட்டும் எடுத்துக்கொண்டு இதுதான் பெரியார் என்று நாம் காட்டிவிட முடியாது. ஆக அவருடைய முழு வாழ்க்கை அவை அவருடைய பேச்சுக்களாக, உரைகளாக, எழுத்துக்களாக நம் முன் இருக்கின்றன. அவற்றை நாம் வாசித்து முதலில் பெரியாரை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த உணர்வை நான் தொண்ணூறுகளிலேயே பெற்றேன். அதிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் விடாமல் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் எதற்காகவாவது தொடர்ந்து வாசித்துக் கொண்டேதான் நான் இருக்கின்றேன் பெரியாரை. அப்படி வாசிக்கும் போது பலவிதமான புரிதல்கள் ஏற்படுகின்றன. நமக்கு ஏற்கனவே இருந்த கருத்துக்கள் மாறுகின்றன. பெரியார் எப்போதுமே அவருடைய பகுத்தறிவு பார்வை என்பது புதியவற்றை ஏற்றுக்கொள்ளுதல். நாம் பல பேர் தேங்கி போய் விடுவார்கள். தங்களுடைய இருபது வயதில் இருபத்தைந்து வயதில் என்ன கருத்து கொண்டிருந்தார்களோ அதே கருத்தையே தங்களுடைய அறுபது வயதிலும் கொண்டிருப்பார்கள். ஆனால் பெரியார் அப்படி அல்ல. தன்னுடைய தொண்ணூறாவது வயதில் கூட அண்ணா பல்கலைக்கழகத்தில் புதிதாக கணினி என்ற ஒரு கருவி வந்திருக்கிறது என்ற உடனே அதை பார்க்க வேண்டும் என்று விரும்பி சென்று பார்த்தவர். காலப்ப காலத்தில் நவீன காலத்தில் ஏற்படக்கூடிய தொழில்நுட்ப மாற்றங்கள், அதன் மூலமாக வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், இவற்றையெல்லாம் பார்த்து அதை வரவேற்றவர். அப்படிப்பட்ட மனநிலை பெரியாருக்கு இருந்தது. ஆகவே பெரியாரை நாம் புரிந்து கொள்வது என்பது மிக மிக முக்கியமானது என்று நான் நினைக்கிறேன். அதனால நான் இப்போ தொடர்ந்து வாசித்துக் கொண்டே வரும்போது விதவிதமாக கருத்துக்கள் எனக்கு தோன்றிக்கொண்டே இருக்கின்றன. நான் காந்தி கிணறு என்று ஒரு கட்டுரை எழுதினேன். அந்த கட்டுரைக்கு பெரியாருடைய எழுத்துக்களை வாசித்த போது தோன்றிய ஒரு சிறு பொறிதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளிலே காந்தி கிணறு என்று ஒரு ஒரு வகை கிணறுகளை தமிழ்நாட்டில் தோண்டி கொடுத்தார்கள். அது யாருக்கென்றால் கிராமத்தில் வாழக்கூடிய தலித் மக்கள் குடியிருப்பில் கிணறு தோண்டுவார்கள், அவர்களுக்கு நீராதாரம் வேண்டும் என்பதற்காக. அந்த கிணற்றுக்கு காந்தி கிணறு என்று பெயர் சூட்டுவார்கள். அதற்காக நிதியெல்லாம் வசூலித்து அந்த கிணறு தோண்டுவார்கள். அப்படி ஒரு கிணற்றை புதுக்கோட்டை பகுதியிலே அப்படி ஒரு கிணற்றை தொடங்கி வைத்த அதனுடைய திறப்பு விழாவுக்கு சென்ற பெரியார் சொல்கிறார், நான் அந்த கிணறை திறந்து வைக்கிறேன், தலித் மக்களுக்கு இது நீர் கிடைக்கும், சரிதான், ஆனா இப்படி காந்தி கிணறுகள் ஜாதியை ஒழித்து விடாது, சாதியை ஒழிக்க வேண்டும் என்றால் பொது கிணறுகள் வேண்டும். பொது கிணறு அனைத்து ஜாதியினரும் தண்ணீர் எடுக்க எடுக்கக்கூடிய பொது கிணறுகள் தான் தேவை. இந்த கிணற்றில் நீங்கள் தண்ணீர் எடுக்கக்கூடாது என்றால் சரி உங்களுக்கு தனி கிணறு என்று ஒதுக்கிவிடக்கூடாது என்ற கருத்தை அவர் முன்வைக்கிறார். இப்படித்தான் எல்லாவற்றிலுமே ஜாதி ஒழிப்பு என்ற பார்வையை முன்வைத்துத்தான் அவர் வந்து எதையுமே பார்க்கக்கூடியவர். அதே சமயம் இன்னொன்று, நான் நிறைய விஷயம் பெரியாரை பத்தி நான் சொல்ல முடியும். இப்ப சமீபத்துல நான் உணர்ந்து கொண்ட ஒன்று இரண்டை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். சமீபத்துல நான் மலேசியாவுக்கு சென்று ஒரு நான்கைந்து நாட்கள் பயணமாக சென்றிருந்தேன். அப்போது மலேசியாவை சேர்ந்த தோழர், dravidar kazhagam தோழர் கோவிந்தசாமி அவர்கள் என்னை பார்க்க வந்து சந்தித்து மலேயாவில் periyar என்ற ஒரு நூலை கொடுத்தார். அதற்கு பின் தான் நான் மலேசியா சிங்கப்பூரில் periyar என்ற ஒரு பெரிய தொகுதி dravidar kazhagam வெளியீடு ஆசிரியர் அவர்கள் தொகுத்து வந்திருக்கக்கூடிய அந்த நூலை இங்கே வந்த பின்னால் அதையும் வாங்கி நான் வாசித்தேன். உண்மையில இந்த நூல்களை படித்த போது எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தது. இன்னைக்கும் நாம பெரியார்னு சொன்ன உடனே எல்லாரும் அவர் கடவுள் இல்லைன்னு சொன்னவர் என்றுதான் எல்லாரும் சொல்றோம். அவரே ஒரு இடத்துல சொன்னாரு, கடவுளுக்கு எனக்கு என்ன வழக்கு இருக்குது, கடவுள் பெயரால ஜாதியை கொண்டு வந்து வைக்கிறாங்க, அதனால கடவுளை எதிர்க்க வேண்டி இருக்கிறது அப்படின்னு சொன்னாரு. அங்க மலேசியாவுக்கு அவர் இரண்டு முறை பயணம் செய்திருக்கிறார். அந்த நூல்ல நீங்க படிச்சீங்கன்னா விரிவா இருக்கும். இரண்டு முறை பயணம் செய்திருக்கிறார். அவருடைய பயணத்துக்கு அங்க இருந்தவர்கள் நிறைய பேர், ஒரு பிரிவினர் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். பினாங்கிலிருந்து கப்பல்ல இருந்து அவர் இறங்க விடாம கூட செஞ்சிருக்கிறாங்க. ஆனா இன்னொரு பிரிவினர் போராடி அவரை வழிநடத்தி சென்றிருக்கிறார்கள். மலேசியாவினுடைய பல பகுதிகளுக்கு சென்று அவர் உரையாற்றி இருக்கிறார். அவர்கிட்ட அப்ப சொல்லியிருக்கிறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல அவர் போன போது அவர்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி நீங்க வந்து கடவுள் இல்லைன்னு பேசி எல்லாத்துக்கிட்டையும் இங்க இருக்கிற மக்கள்கிட்ட எல்லாம் பிரிவினையை ஏற்படுத்திடுவீங்கன்னு பயப்படுறாங்க. அப்படி ஒரு பரப்பல், எப்போதுமே வந்து இந்த மாதிரி வதந்தியை பொய்யை பரப்பக்கூடிய ஒரு பிரிவு வந்து அது சமூகத்தில் இருந்து கொண்டே இருக்குது. இன்னைக்கு அரசியல்ல உங்களுக்கு தெரியும் இந்துத்துவம் எப்படி அப்படி வதந்திகளையும் பொய்களையும் பரப்பி கொண்டிருக்கிறதுன்ட்டு. அதே போல அங்க மலேசியாவுக்கு போன போது சொன்னாங்க, இப்படி பரப்புறாங்க என்று. சரி, periyar சொல்றாரு, நான் பாத்துக்கிறேன் என்று. அப்புறம் அதற்கப்புறம் அவர் போகக்கூடிய கூட்டங்கள்ல எல்லாம் அவர் கடவுளை பற்றி பேசியது என்ன தெரியுங்களா? கடவுள் இல்லைன்னு அங்க பேசல. அவர் எவ்வளவு சூழலையும் புரிந்து கொண்டு எவ்வளவு நாகரிகமாக நடந்து கொண்டாருங்கிறதுக்கு அவர் அங்க சொன்னாரு, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதுதான் நம்முடைய கோட்பாடு அப்படின்னு மலேசியாவில பல இடங்கள்ல அவர் பேசியிருக்கிறார். அதே அந்த அளவு கூட விட்டுட்டார். ஒன்றே குலம் ஒருவனே தேவன், நீ எந்த கடவுளை இஸ்லாமியர்கள் அல்லாவை வழிபடுகிறார்கள், கிறிஸ்தவர்கள் இயேசுவை வழிபடுகிறார்கள், நாம நமக்கான கடவுளை வழிபடுறோம், ஆக ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று அந்த அம்ச அதை சொல்லி அதோடு அதை கடந்து விட்டு மலேசிய தமிழர்களுடைய பிரச்சனையில அவர் கவனம் செலுத்தினார். அந்த நூல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல வந்த அந்த நூல்ல அவங்க எழுதுறாங்க, periyar இங்க வந்ததுனாலதான் மலேசிய தமிழர்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டது என்று. ஏன்னா அப்ப மலேசியா பிரிட்டிஷ்காரர்களிடமிருந்து விடுதலை பெற்று ஆட்சி இவங்க அவங்க கையில வரக்கூடிய சமயம். அப்ப அங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் என்ன செய்வது? தமிழ்நாட்டுக்கு திரும்பி போய் விடுவதா, மலேசியாவிலேயே இருப்பதா, மலேசிய குடியுரிமை பெறுவதா வேண்டாமா என்ற குழப்பம் இருந்தது. அப்ப periyar அந்த குழப்பத்தை தீர்க்கக்கூடிய வகையில் எல்லா கூட்டங்கள்லையும் பேசுறார். நீங்கள் மலேசிய குடியுரிமை பெறுங்கள், மலேசியாவினுடைய முன்னேற்றத்திற்கு பாடுபடுங்கள், நீங்க தமிழ்நாட்டுக்கு திரும்ப வருவதை பற்றி யோசிக்காதீர்கள், இங்கேயே இருந்து நீங்கள் இவ்வளவு காலம் மலேசியாவினுடைய வளத்திற்கும் செழுமைக்கும் பாடுபட்டு இருக்கிறீர்கள், இது உங்களுடைய நாடு, ஆக இங்கேயே இருந்து இங்கேயே குடியுரிமை பெற்று நீங்க இங்க வாழணும், எல்லாரும் குடியுரிமை பெறுங்கள் என்பதை வலியுறுத்தி பேசுறார். அப்ப அந்த நூலை தொகுத்த அவர் திருநாவுக்கரசு என்பவர் அவர் எழுதுறாரு, periyar தான் இந்த குழப்பத்தை தீர்த்தார், அதற்கு பின்னால் இங்க இருந்த தமிழர்கள் எல்லோரும் குடியுரிமை பெற்றார்கள் என்று எழுதுறார். அப்புறம் அது மட்டும் இல்ல, அங்க போய் periyar என்ன சொல்றாருன்னா, படிங்கன்னு சொல்றார், கல்வி வேணும் நமக்கு என்று சொல்றாரு. சீனர்களை பாருங்க, சீனர்கள் வேற நாட்டிலிருந்து மலேசியாவுக்கு வந்தவர்கள், சீனர்கள் எப்படி முன்னேறி இருக்கிறார்கள்னு பாருங்க. நாம தமிழர்கள் தோட்ட தொழிலாளர்களாகவே நாம நம்முடைய வாழ்க்கையை கழிக்க கூடாது. நீ இப்ப தோட்ட தொழிலாளியா இருக்கிறையா, உன்னுடைய பையனும் பொண்ணும் அதே மாதிரி தோட்ட தொழிலாளியாக இருக்கக்கூடாது. அவர்களுக்கு கல்வி கொடு, அவர்கள் அடுத்த நிலைக்கு போயிடணும், சீனர்களை போல முன்னேறணும் என்று சொல்கிறார். அப்ப அவர் சொல்றாரு, பெண்கள் திரைப்படம் பார்ப்பதில் இங்கே நிறைய பேர் திரைப்படம் பார்ப்பதற்கு பணம் செலவழிக்கிறீர்கள், அந்த பணத்தை சேர்த்து வைத்து பிள்ளைகளின் கல்விக்கு செலவழியுங்கள் அப்படிங்கிறாரு. ஆண்கள் எல்லோரும், தொழிலாளர்களாக இருக்கக்கூடிய ஆண்கள் எல்லோரும் கள்ளுக்கடையில் சென்று உங்களுடைய சம்பாத்தியத்தை செலவு செய்கிறீர்கள், அதை விட்டுவிட்டு உங்களுடைய பிள்ளைகளின் படிப்புக்கு செலவு செய்யுங்கள், எல்லோரும் கல்வி கற்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். நீங்க ரொம்ப ஆச்சரியமான விஷயம், மலேசியால periyar போய் பேசியது இந்த மூன்று விஷயங்களை தான் தொடர்ந்து அவர். ஆக கடவுள் இல்லை என்று பேசி பிரிவினையை ஏற்படுத்தி விடுவார்னு பயந்தவர்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா போச்சு. அவர் periyar அதை பத்தி ஒண்ணுமே பேசல, அதுவும் பேசினாலும் கடவுள் ஒருவனே தேவன்னு சொல்லிட்டாரு.
இப்ப அவருடைய கருத்து கடவுள் இல்லைன்னு இருந்தாலும் கூட அந்த சூழல்ல எது தேவையோ அந்த அதுக்கு ஏற்ற வகையிலான ஒரு கருத்தை அங்கே முன்னிறுத்தி பேசியிருக்கிறார் என்பது நமக்கு தெரியுது. அப்ப எனக்கு பெரியார அப்படித்தான் எனக்கு புரிஞ்சுக்க முடிஞ்சுது. இப்ப நான் இந்த படத்துல பிரின்ஸ் அவர்கள் சொன்னாரு, அப்படியெல்லாம் மனசு புண்படக்கூடாதுன்னு. அது பெரியார் சொன்ன வாசகம். அது அதைத்தான் நான் புத்தகத்துக்கான தலைப்பாக நான் வந்து வைத்தேன். ஜெயகாந்தன் ஒரு கூட்டத்துல பெரியாரை விமர்சி விமர்சனம் செய்து பேசிய போது தோழர்கள் வந்து சொல்றாங்க, இந்த இவர் இப்படி பேசுறாரே அப்படின்ட்டு. அப்ப மனசு புண்படுற மாதிரி பேசுறாருன்ட்டு. அதுக்கு பெரியார் சொல்றாரு, பொது வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய நாம் அப்படியெல்லாம் மனசு புண்படக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. உம் அப்ப இந்த புண்படுதல் அப்படிங்கிறது இருக்குது பாருங்க, அது என்ன என்ற கேள்வியே நமக்கு வருது. யார் வேணாலும் தங்களுக்கு பிடிக்காததுக்கு இது என்னை புண்படுத்துதுன்னு சொல்லிடலாம், அதுக்கு என்ன அளவுகோலை வைக்க முடியும்? அதனால பெரியார் அந்த அதிலிருந்து தான் அவருடைய பேச்சிலிருந்து தான் நான் அந்த தலைப்பை எடுத்து அந்த நூலுக்கு தலைப்பாக நான் வந்து வைத்தேன். அது மாதிரி பெரியார் வந்து அந்தந்த இடத்திற்கு தகுந்தது போல நாகரிகத்தோடு ஒரு பேச்சை பேசக்கூடியவர். அவரை இப்படி பேசினாரு அப்படி பேசினாரு அப்படின்னு சொன்னா கருத்து சார்ந்து தான் பேசுவாரு. பிராமணர்களை திட்டி பேசினாரு அப்படின்னு சொன்னா பிராமணர்கள் என்ன செய்கிறார்கள், அவர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது என்று பார்த்து அதற்காகத்தான் அவர் வந்து அதை பேசுறாரு. உம் பிராமணர்கள் பல பேருக்கு அவர் உதவி செய்த கதையெல்லாம் சம்பவங்கள்லாம் கூட நமக்கு உண்டு. ஒரு பிராமணர் ஒருவருக்கு அவருடைய நிலத்துக்கு வீட்டு மனையை திராவிடர் கழகத்தை சேர்ந்த ஒருவர் ஆக்கிரமித்துக் கொண்டார்னு அவர் வந்து புகார் சொன்ன போது அவரை அழைத்து திட்டி இவருக்கு இடத்தை கொடுத்துருன்னு சொன்னவர் பெரியார். அந்த பிராமணர் பழங்கள்லாம் வாங்கி கொண்டு இங்கே பெரியார் திடலுக்கு வந்து பெரியாரை சந்தரி சந்திக்க வருகிறார். அப்ப நீங்க என்னத்துக்கு இங்க இவ்வளவு தூரம் இங்க வர்றீங்க என்று சொல்லி அந்த பழங்களை எல்லாம் நீங்களே வச்சு சாப்பிடுங்கன்னு சொல்லி போக்குவரத்துக்கு காசு கொடுத்து அனுப்பியவர் பெரியார். அதனால பெரியார் எல்லா பிராமணர்களையும் எதிர்க்கல, ஜாதிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய, ஜாதியை ஆதரிக்கக்கூடிய, மதத்தை மத உணர்வை தூண்டக்கூடிய பிராமணர்களுக்கு தான் எதிராக இருந்தார். ஆமா, அதைத்தான் நாம பார்க்கிறோம். அதனால பெரியாரை இப்படியெல்லாம் பல கோணங்கள்ல நாம பார்க்கணும். இப்ப கூட நேத்து இரண்டு போன வாரத்துல நான் புத்தக கண்காட்சிக்கு வந்த போது நிவேதிதா லூயிஸ் அவர்கள் எழுதின முதல் மொழி போரில் பெண்கள் அப்படிங்கிற புத்தகத்தை நான் அந்த புத்தகத்தை வாங்கி கொண்டு சென்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல முப்பத்தி எட்டுல நடந்த முதல் இந்திய எதிர்ப்பு போராட்டம் பற்றியான நூல். அந்த நூல்ல நூல்ல அவங்க அந்த போரில் ஈடுபட்ட பெண்களை பற்றி விவரித்து எழுதுறாங்க. அதுல பெண்களுடைய பங்கு எவ்வளவு இருந்ததுன்ட்டு. அதை அந்த புத்தகத்தை படிக்கும்போது எனக்கு இரண்டு விஷயங்கள் தோன்றியது. அதாவது இயக்கத்தில் பெண்களை ஈடுபடுத்துவதில் பெரியார் எவ்வளவு கவனமாக இருந்தார் என்பது அந்த புத்தகம் மூலமாக தெரிகிறது. அந்த காலகட்டத்தில் கோவில் திருவிழாக்கள் போன்றவற்றிலெல்லாம் கூட்டமாக போகும்போது பெண்களுடைய நகையை செயினை அறுத்துக்கிறது, பெண்களை இடிப்பது, ஆபாசமாக பேசுவது போன்ற பல நடவடிக்கைகளில் பல பேர் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அப்போ periyar என்ன சொல்றாரு, நம்முடைய கூட்டங்கள் எல்லாவற்றிலுமே பெண்களுக்கு தனி இடம் ஒதுக்க வேண்டும் என்று, பெண்கள் வர வைக்க வேண்டும் என்பதற்காக. நாம இடஒதுக்கீடு கூட ஏன் பெண்களுக்கு கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா அவர்கள் மே முன்னேறி வர வேண்டும் என்பதற்காக. அப்ப பெண்கள் அவர்கள் பொதுவெளிக்கு வர வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு தனி இடம் ஒதுக்க வேண்டும். ஆக மாநாட்டு கூட்டங்களில், இந்த மொழிப்போர் கூட்டங்களில் எல்லாம் அவங்களுக்கு தனி பகுதி ஒதுக்கப்படும் அறிவிப்பே பத்திரிகையில் கொடுக்கப்படுகிறது. அதே போல அந்த மொழிப்போரில் ஈடுபட்டு ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் சிறைக்கு சென்ற தோழர்களை பற்றி எழுதும் போது பெண்கள் எத்தனை பேர் என்று குறிப்பிட்டு அந்த அதை வந்து செய்தியாக வெளியிடுகிறார். அதே போல சிறைக்கு சென்ற பெண்களை பற்றி அவங்க எப்படி இருக்கிறாங்க, குழந்தைகளோடு சிறைக்கு சென்ற பெண்கள்லாம் உண்டு, அவங்க குழந்தைகளை பார்த்துக்க முடியுதா, அவங்க நலமா இருக்கிறாங்களா என்று அடிக்கடி விசாரிக்கிறார். இந்த தகவலை எல்லாம் அந்த புத்தகம் மூலமாக எனக்கு அறிய முடிந்தது. அப்ப நாம பெண்ணுரிமைக்காக பாடுபட்டவர் பெரியார்னு சொல்லும்போது சின்ன சின்ன விஷயங்கள்ல எல்லாம் அவர் எவ்வளவு கவனம் செலுத்தி இருக்கிறார் என்பதை நாம புரிந்து கொள்ள முடிகிறது. இப்படித்தான் இந்த இப்படி நான் படித்து கொண்டு வரும்போதுதான் எனக்கு பெரியாரை நான் புரிந்து கொண்ட ஒரு விதத்தில் சிந்திக்க சொன்னவர் periyar என்ற பாடலை நான் எழுதினேன். அந்த பாடலை டி எம் கிருஷ்ணாவுக்காகத்தான் எழுதினேன். நாங்கள் அம்பேத்கர் பற்றி ஒரு பாட்டு எழுதி டி எம் கிருஷ்ணா பாடி போட்ட போது எனக்கு அடுத்து periyar எழுதுவோம்னு எனக்கு தோணுச்சு. ஆயிரா வெங்கடாசலபதியும் அதை வலியுறுத்தினார். நாங்க ஒரு தயக்கத்தோடு தான் டி எம் கிருஷ்ணா கிட்ட கேட்டோம், கிருஷ்ணா நீங்க அம்பேத்கர் பத்தி பாடிட்டீங்க, periyar பத்தி பாடுவீங்களா எழுதி கொடுத்தா அப்படின்ட்டு. அவர் கிருஷ்ணா உடனே சொன்னார், ஏன் பாட மாட்டேன், நீங்க எழுதி கொடுங்க பாடுறேன் அப்படின்னு சொன்னார். நீங்க உண்மையில இப்போ எங்களுக்கே ஆச்சரியம் அதிர்ச்சி தான். நாம ஒரு பிராமணர், அந்த சமூகத்தில் பிறந்தவர், கர்நாடக சங்கீத வித்வானவர். அப்போ அவர் கர்நாடக சங்கீதத்தில் பெரியாரை கொண்டு வர்றதுங்கிறது அதுக்கு உடனே ஒப்புதல் கொடுத்தாரு. அப்புறம் நான் எழுதுறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன். ஏன் பெரியாரை பற்றி நிறைய பாடல்கள்லாம் ஏற்கனவே இருக்கு. periyar ஒருவர் தான் periyar என்ற காசி ஆனந்தன் பாட்டு, இப்படி நிறைய பாடல்கள் இருக்குது, புகழ்பெற்ற பாடல்கள் உண்டு. இப்ப கர்நாடக சங்கீத கீர்த்தனை அமைப்புல பெரியாரை எப்படி சொல்வது, என்ன விதத்தில் அறிமுகப்படுத்துவது என்று நான் கொஞ்ச கால கொஞ்ச காலம் யோசிச்சேன். அப்ப periyar பல உரைகள்ல என்ன சொல்லுவார் அப்படின்னு சொன்னா, இந்த அந்த உரையை தொடங்கும் போதோ அல்லது முடிக்கும் போதோ என்ன சொல்லுவாருன்னா, நான் சொல்றேன்னு நீ அப்படியே எல்லாத்தையும் நம்பாத, ஏத்துக்காத, உன்னுடைய சொந்த புத்தியை கொண்டு யோசிச்சு பார்த்து சரின்னு பட்டா ஏத்துக்கோ அப்படின்னு சொல்லுவார்.
இந்த இது வந்து அவருடைய பேச்சுக்கள்ல தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அப்ப எனக்கு இது எனக்கு முக்கியமா பட்டது. ஒவ்வொரு மனிதனுமே தன்னுடைய சொந்த புத்தியை கொண்டு யோசித்து நீ முடிவெடுன்னு ஒவ்வொருத்தர்கிட்டையும் முடிவை விடுறாரு பாருங்க, அதுதான் periyar. ஆக அதனாலதான் சிந்திக்க சொன்னவர் periyar என்ற ஒரு பல்லவியை வந்து நான் போட்டேன். அந்த பாட்டு அவர் பாடினார். அவர் பாடி அந்த நீங்க பார்த்தீங்க இதுல அதை நாங்க வெளியிட்ட உடனே அப்ப ஐயா அவர்கள் வந்து ஆசிரியர் அவர்கள் கடலூர்ல ஒரு நிகழ்ச்சியில பேசி கொண்டிருந்தார். இந்த பாட்டு இப்படி வந்திருக்குது, சிதம்பரம் சிதம்பரத்துல பேசி கொண்டிருந்தார். அப்ப இந்த பாட்டு வந்திருக்குதுன்னு உடனே அங்க உடனே அந்த திரையில அந்த பாட்டு முழுசையும் அந்த கூட்டத்திலேயே ஒளிபரப்பி போட்டு காட்டி அந்த செய்தியையும் நாங்கள் வந்து பார்த்தோம். உண்மையில மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. அதுவும் அது கர்நாடக சங்கீதத்துல முதல் முறையாக ஒரு பிராமண சமூகத்தில் பிறந்த ஒரு பாடகர் பாடினாருங்கிற சிறப்பும் அதுக்கு உண்டு. அதுக்கப்புறம் டி எம் கிருஷ்ணா அவர்களுக்கு dravidar kazhagam தந்தை periyar விருது வழங்கியது, டாக்டர் பட்டம் வழங்கியது. ஆமா, இதெல்லாம் நடந்தது. அதனால பிராமணர்களுக்கு எந்த ஜாதியை சேர்ந்தவர்களுக்கும் நாம சக மனிதர்களை சக மனிதர்களாகத்தான் நினைப்போம், எதிரி கிடையாது. அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் அது எப்படிப்பட்டது, அது பிரிவினையை தூண்டக்கூடியதா, மேல் கீழ்னு பார்க்கக்கூடியதா என்பதுதான் முக்கியம். ஆக அந்த அடிப்படையில எனக்கு இந்த நினைவுகள்லாம் இந்த விருதை ஒட்டி எனக்கு வந்தது. உண்மையில நான் சிந்திக்க சொன்னவர் periyar எழுதியதுதான் என்னை இங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த விருதுக்கு அனைவருக்கும், ஆசிரியர் அவர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.